Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அருமையான சுவையில் நல்லா சூப்பரான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். ஒரு பறிக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியிலும் இந்த ரெசிபியை செய்யலாம். இப்போ அதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊறின பிறகு செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அரிசி ஊறி வந்த பிறகு ப்ரெஷர் குக்கரில் தண்ணியை ஒட்ட வடியை விட்டுட்டு அரிசி எல்லாத்தையுமே மாற்றிக்கங்க. மாற்றிட்டு எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 2.25 கப் அளவுக்கு தேங்காய் பால், ஒரு பெரிய தேங்காய் மூடியை அரைச்சி கொஞ்சம் திக்காகவே பால் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால், அதே நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கோம். அதனால் 2.25 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால்லே அரிசி வெந்து நல்லா பூ போல் உதிரி உதிரியாக சாதம் வந்திருக்கு. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. அப்படியே இதை கலந்துட்டு ஆற விட்டுடுங்க. இது ஆறட்டும். இப்போ இது ஆறத்துக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10 முந்திரி சேர்த்து பருப்பு எல்லாத்தையும் நல்லா செவர வறுத்துக்கங்க. இது மாதிரி ஓரளவுக்கு பருப்பெல்லாம் செவந்ததும் இதோட 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு மூடி தேங்காய் வந்து நம்ம பாலாக அரைச்சி சேர்த்துட்டோம். ஒரு மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த சூட்லே ஒரு 2 முறை கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி கலந்து விட்டிங்கனாலே நல்லா தேங்காய் வறுபட்டுடும். இப்போ இதில் நம்ம ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கங்க. சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நெய் சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு பரிமாறலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸையும் கொடுத்து விடலாம். இந்த 1.5 கப் அரிசின்றது 300 கிராம் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸில் செஞ்சேங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். சாப்பாட்டு அரிசியில் செஞ்சிங்கன்னா 1க்கு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. மொத்தமாக அதில் 1.5 கப் சாப்பாட்டு அரிசி சேர்த்திங்கன்னா 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. கரெக்டாக இருக்கும். எந்த அரிசியில் செஞ்சாலும் சூப்பராக நல்ல மணமாக அருமையாக இருக்கும். நம்ம தேங்காய் பால்லே அரிசியை வேக வச்சு தேங்காய் சேர்த்து செய்யறதுனால நல்ல கூடுதல் சுவையோட பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக இந்த லஞ்ச் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்சுக்கு காரசாரமான முட்டை வறுவல் இல்லாட்டி உருளைக்கிழங்கு கூட நீங்கள் வறுத்து பரிமாறலாம். சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.